ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த முருகனுக்குரிய மந்திரத்தை மட்டும் நீ 14 முறைகள் தினசரி காலையில் எழுந்த உடனேயே உச்சரித்துட்டு வந்த அப்படின்னா இதனால் மிகப்பெரிய அளவில் நமக்கு பலன்கள் இருக்குமா. முக்கியமாக நம்ம எவ்வளவு பாவங்களை சேர்த்திருந்தாலும் இந்த ஒரு மந்திரமானது அந்த பாவங்கள், நம்ம செஞ்ச தவறுகள் அனைத்திற்குமே புண்ணியத்தை தேடி கொடுக்கும். எனவே இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே முடிந்தால் உங்களுடைய வீட்டில் குளித்து விட்டு சுத்தபத்தமாக ஒரு விளக்கை ஏற்றி கூட இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் முருகப்பெருமானை காலையில் எழுந்ததும் உங்கள் கண்களால் பார்த்து இந்த மந்திரத்தை கூறிட்டு வரலாம். அப்படி காலையிலே என்னால் குளிக்க முடியாது, குளிச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை கூற முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் பெட்டிலிருந்து எழுந்த உடனேயே கிழக்கு திசையோ அல்லைனா முருகப்பெருமானின் படத்தை உங்களுடைய வீட்டு சுவத்தில் மாட்டி வச்சுக்கோங்க. எழுந்த உடனே அருகில் முருகப்பெருமானை தான் நீங்கள் பார்க்கணும். வேறு யாரையுமே நீங்கள் காலையில் எழுந்த உடனே பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி எழுந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முருகப்பெருமானை பார்த்துட்டு இந்த ஒரு மந்திரத்தை 14 முறைகள் கூறணும். அப்படி இந்த மந்திரத்தை 14 முறைகள் நம்ம கூறும் பொழுது நமக்கு என்னென்ன ஆசைகள் என்னென்னலாம் நடக்கணும், நம்ம நினைத்த காரியங்கள் எதெல்லாம் நடக்கணும், அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். நம்ம வாழ்க்கையையும் தலைகீழாக திருப்பி போடும். அதுக்கு நம்ம முருகப்பெருமானை நம்ம மனதார வணங்கணும். மனதார வணங்கிட்டு அதுக்கப்புறம்லாம் இந்த செயல்களை நம்ம பண்ணிட்டு வரணும். தினந்தோறும் நம்ம காலையில் எழுந்து முருகப்பெருமானை நினச்சிட்டு இதை போன்ற மந்திரங்களையும் முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் கூட இதனால் தீர்ந்து விடுமாம். எனவே நீங்களும் தவறாமல் மகா periyava கூறிய இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் முருகனை நினைத்து கூறி பாருங்கள். வாழ்வில் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். மகாபெரிவா கூற சொன்ன அந்த ஒரு முருக மந்திரம் இதுதான். ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறுங்க. ஓம் சரவணா பாவாய நமக, ஞான சக்தி தரா ஸ்கந்தாவல்லி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாஸ்காண்ட கார்த்திகேய நமோஸ்துதே, ஓம் சுப்பிரமணியாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம 14 முறைகள் உச்சரிக்க போதும். அப்படி 14 முறைகளும் நம்ம உச்சரிக்கும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு முருகப்பெருமானை நினைத்து கொண்டு உங்களால் உச்சரிக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் உச்சரித்து பாருங்கள். இதனால் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் இந்த செயலை நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.